உங்கள் முகம் வந்து ரொம்ப வந்து பொலிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சீரமை டெய்லி டெய்லி நைட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அவ்வளோ ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக ஆகும். உங்கள் ஸ்கின் வந்து கண்ணாடி போல் நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த ஒரு சீரம் போதுங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சீரமை ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மெயினான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா அரிசி தாங்க. நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கோங்க. நார்மலாக சமைக்கும் போது யூஸ் பண்ணுற அந்த அரிசியை வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வைங்க. நல்லா 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியோடவே சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த அரிசி ஊறின தண்ணியுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குங்க. ஸோ கொரியன் ஸ்கின்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா வந்து ஒரு கிளாஸி லுக் கிடைக்கும் இல்லையா? அதுக்கு வந்து மெயினான அவங்க யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக் ஐட்டம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ரைஸோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட ரைஸில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணுறதை விட நம்ம வந்து இந்த மாதிரி ரியலாக அரிசியை வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் நல்லா வந்து கண்ணாடி போல் நல்லா ஜொலிக்குங்க. இது வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம இயற்கையாக பண்ணக்கூடிய ஒன்றுங்க. அதனால் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே வராது ஸ்கின்ல. நம்பி தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த அரிசி கூடவே வந்து ஒரு கேரட்டை வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட்டுமே நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் அங்கங்கே திட்டு திட்டு திட்டா கருப்புலாம் இருக்கும் இல்லையா, அன்இவன் ஸ்கின் டோன் எல்லாத்தையுமே வந்து இந்த கேரட் வந்து ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும் ரிமூவ் பண்ணுறதுக்கு. இதையுமே வந்து சேர்த்து தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. அந்த அரிசி ஊறின தண்ணியே போதும். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா எடுத்துக்கலாங்க. ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த சீரமை நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. பகலில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னா நைட்டும் யூஸ் பண்ணிவிட்டு பகல்லையுமே நீங்கள் வந்து வேலை செய்யும் போது இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் உங்கள் ஒர்க்கை பார்த்தீங்கன்னாவே உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ நல்லா சைனிங்காக இருக்கும். ஸோ ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகாத நீங்கள் கண் கூட பார்க்க முடியுங்க. ஒரு வாரம் தொடர்ந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ கண்ணாடி போல் பளபளன்னு இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு க்ளோ கொடுக்கும். நல்ல வெள்ளையாகிரும் அப்படின்னு தான் சொல்ல வரலைங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு க்ளோ கொடுக்கும் இந்த சீரமை யூஸ் பண்ணும்போது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் காலையில் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஃபுல் நைட்டுமே உங்கள் ஸ்கின்ல ஊறிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். எந்த ஒரு ஃபேஸ் பேக்காக இருக்கட்டும், எந்த ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், நைட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் அதோட ரிசல்ட் வந்து பல மடங்கு கிடைக்கும். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிறம்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகுங்க. அந்த டைமில் நம்ம ஸ்கின்ல என்ன நம்ம போட்டிருக்கோமோ அது நல்லாவே ஸ்கின்குள்ளே அப்சர்வ் ஆகி கொடுக்கும். அதனால தான் நைட் டைம் வந்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். ஸோ இதை நான் வந்து நைட்டு ஃபுல்லாகவே போட்டுட்டு காலையில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஜூஸ் கூட ஒரு விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது எல்லா மெடிக்கல் ஷாப்புமே கிடைக்கும். இதுவுமே நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஸ்கின்ல வந்து ஏதாவது இரிட்டேஷன் இருந்துச்சுனாமே இது சரி பண்ணி கொடுக்கும்.
ஸோ இதுவுமே ஒன்று கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஒரு 3 பொருள் மட்டும்தான் நமக்கு இருந்தால் போதும். அவ்வளோ சூப்பராக நம்ம ஸ்கின் க்ளோ கொடுக்குங்க. நல்லா இயற்கையான முறையில் நம்ம ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பொருளே போதும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக கடையில் போய் அவ்வளோ காசு இவ்வளோ காசு கொடுத்து நம்ம நிறைய க்ரீம்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்மளோட கிச்சன்லவே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு. ஸோ அதையவே வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே கொடுக்காம ஒரு நேச்சுரலான முறையில் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இல்லை எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ண கிடையாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் எப்பயும் போல் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி டைட்டாக மூடி வச்சுருங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க யூஸ் பண்ணணுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் மருந்து மூடிக்கலாம். சில பேருக்கு வந்து டானிக், குழந்தைங்க டானிக்குலாம் இந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த டானிக்கோட அந்த மூடியை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதை கை விட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கெட்டு போயிடும் இல்லையா. அதனால் இந்த மாதிரி பில்லரை வச்சு யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ அப்ளை பண்ணுறோன்னு தெரியும். ஸோ கை படாதனால கெட்டும் போகாது. அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க இருந்துச்சுன்னா. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் எப்பயும் போல் கண்டெய்னரில் ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு தொடர்ந்து டெய்லி நைட்டு படுக்கும்போது அப்ளை பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ சேஞ்ச் கொடுக்குங்க. இருக்கிற கலருமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்கின் க்ளோ கொடுக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.